ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சாம்பார் வெஜிடபிள் ரைஸ் பண்ண போகிறோம். எப்படி இருக்கு பாருங்கள். இதில் 4 வகையான பருப்புங்களை வந்து ஊற வச்சுருக்கேன். இதில் கடலப்பருப்பு கொஞ்சம் அதிகமாகவே ஊற வைக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கழுவிட்டு அதை வேக வச்சுக்கணும். வேக வைக்கும் போது அதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வெறும் நீங்கள் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னொரு இதில் காய்ங்க வந்து நான் வந்து பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு வேக வச்சுட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிளகு கூட போட்டிருக்கேன், சீரகம் கொஞ்சம் போட்டிருக்கேன், ஓகேங்களா? போட்டு நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும் வெங்காயம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, தக்காளி, கொத்தமல்லி, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் வந்து நம்ம மேகி மசாலா போட்டிருக்கேன், வெஜ் மசாலா. அதுக்கப்புறம் தண்ணி போட்டு ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேகணும், ஓகேங்களா? வேகினதுக்கப்புறம் இதுலேயே பருப்பு போட்டு கூட நம்ம வேக வச்சுக்கலாம். போட்டுட்டு அதில் அரிசியும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் புளி கரைச்சல் போட்டிருக்கேன். தண்ணி பார்த்து ஊற்றுங்க, ஓகேங்களா? ஒரு 2 விசில், மூணாவது விசிலுக்கு ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் காய்ங்க வேக வச்ச காய்ங்க சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றுங்க இதில், ஓகே. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றுங்க, சுடு தண்ணி அதுவும். நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.